அப்புறம் சொல்றிய
மனிதர்களும் மாணிக்கம் உண்டு, மனிதர்களுக்கு தெய்வமும் உண்டுன்னு பேசியிருக்காங்க.
இல்ல சாமி,
மனிதரும் தெய்வம் ஆகலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க.
எப்படி தெய்வமாகலாம்?
அவரை எப்பொழுதுமே தொழுது கொண்டு வணங்கி கொண்டு இறைவனடி சேர வேண்டும் என்று தியாகத்தில் இருந்தாக்க தெய்வமாகலாம்.
எப்படி இருந்தா தான் தெய்வமாகலாம். இந்த முத்திரைக்கு பேரு சென்முத்திரை.
ஆமா,
இந்த சென்முத்திரைக்கினுடைய அடையாளம் என்ன? இது ரெண்டையும் ஒண்ணா சேர்க்கணும், இது மூணை விளக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா, நல்ல விஷயங்க.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மூணும் என்ன? ஆணவம், கன்மம், மாயை.
மாயம் மாயம் விளக்கிட்டோம்னா
இது மூணையும் ஒதுக்கணும்னா இது கடவுள், இது மனிதன்.
மனிதன் ரெண்டும் ஒன்றா சேரும்.
கடவுளும் ஆமா மனிதனும் கடவுளாகலாம். இது மூணையும் ஒதுக்கணும்னா அதுக்காகத்தான் இந்த சின்முத்திரையே கொடுத்துருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா
இதெல்லாம் சொன்னோம்னா நம்மளை லூசும்பாங்க, இவெல்லாம் எதுக்கு பேசுறான்னு வேற சொல்லிட்டு.
ஆமா, சும்மா பேசி அறுக்கிறாங்க அப்படிம்பாங்க.
ஆமா, அது போட்டும்.
ஆமா,
எதுவும் சாப்பிட மாட்டிய?
எங்கெங்க நீங்க தான் கொடுக்க மாட்டேங்கிறீங்களங்க எதுவும்.
எதுப்பா என்ன எதோ சாப்பிடுற மூடுலே இருப்பாரு போல இருக்கே இவரு.
இல்லை, நீங்க ஏதோ கொடுக்குற ஞாபகத்துல இருக்கிறீங்க, அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே.
நாங்க தமிழர்கள், வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். இங்க யாரு வந்தாலும் அவர்களுக்கு தேனும் தெரியுமாவும் பிசைந்து கொடுப்போம்.
சாப்பிடு பிசை இந்த உருண்டையாக கொடுப்பீர்களா இல்லை சும்மா?
ஆமா, உருண்டையாக கொடுப்போம். தேனை உள்ளங்கையில் ஊத்துவோம், அதை புடிச்சுக்கிட்டு நக்கணும்.
வேண்டாம். ஆத்தாடி, அதெல்லாம் நாங்க நக்கலுங்கிறது கெட்ட வார்த்தைகள் கிடையாதுங்க. நக்கல், பருகல், உண்ணல், தின்றல் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்குல்லவா, அதுல எதை வேணுமாலும் செய்யலாம். நீங்க நுனி நாக்க போட்டு நீங்க நக்குறீங்க, நாங்க நக்கிறது கிடையாது.
ஆமா ஆமா. ஏன் சாமி, நாங்க தான். ஏன்னா நாங்க தமிழ் கடவுள் முருகனை கும்பிடுறவங்க.
ஆமா,
எங்களுக்கு பிரசாதமே பஞ்சாமிர்தம் தான்.
அதை நக்கித்தானே சாப்பிடணும்.
அதை உள்ளங்கையில ஊத்துவாங்க, அப்படி நக்கி நக்கித்தான் சாப்பிடுவோம்.
ஆமா, எவ்வளவு நக்கு நக்குறிய, எவ்வளவு நக்கு நக்குறிய. ஆமா, அங்கிட்டு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு, அதை நம்ம கவனிக்க வேண்டாம்.
அது வேண்டியதில்லை, அது வாட்டுக்கு போயிட்டு இருக்கணும்.
அது ஒரு விஷயமா. ஆமா, அது பாட்டுக்கு போய்கிட்டு வந்து ரொம்ப உங்களையும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு சந்தோஷம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் செத்தேன்.
ஆமா,
இப்ப இங்க பொம்பளை பிள்ளைய காவல் பண்ணுதுங்க.
காவல் பண்றீங்களா?
ஆமா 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 ஆமா.
காவல் சத்தமா இந்த சத்தம் அதானே கேட்டேன். சோறு சத்தம் கேட்டுச்சே என்னன்னு கேட்டேன்.
ஏன்னா என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
சரி, யார் அதான் யாருன்னு உங்களை கேட்டேன் முதல்ல.
நான் வந்து
கொஞ்சம் சத்தம் போடாம இருங்க, கவனத்தை சிதற அடிக்காதீங்க.
சரி, எங்க அப்பா ஏகப்பட்ட துறை வச்சிருக்காரு.
சரி, என்ன துறை?
வேளாண்மை துறை, விவசாயத்துறை, நீர்ப்பாசனத்துறை, போக்குவரத்து துறை, ஆமா காவல்துறை, இப்படி பல துறை வச்சிருக்காரு.
அடடா, அடே அப்படியா, எல்லாம் துறை தான். அவ்வளவு துறைகள் வச்சிருந்தாலும் நீங்க என்ன துறையில இருக்கீங்க?
நாங்கெல்லாம் ரொம்ப நாளா நீர்ப்பாசன துறையிலே ஒர்க் பண்ணிட்டோம்.
சரி, நீர்ப்பாசனம் தானே இறங்கிக்கிட்டு இருக்கு, அதைத்தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த நீர்ப்பாசன துறையிலிருந்து இப்ப எங்களெல்லாம் ஒதுக்கிட்டு நீங்க காவல்துறையில பணியாற்றுங்கன்னு கொண்டாந்து விட்டுட்டாங்க.
சரி, காவல்துறையில்
இப்ப நாங்க காவல்துறையில பணியாற்றிட்டு இருக்கோம் சுவாமி.
காவல் காக்குறீங்களா?
ஆமா ஆமா.
அப்ப இரண்டு சத்தம் கேட்டுச்சே.
ஒன்னையா என்னடா ஒரு நாடகம் நடத்திக்கிட்டே இருக்கிய.
சத்தம் போடாதீங்க. நீங்க சத்தம் போட்டீங்கன்னா நாங்க என்ன பேச முடியும்?
ஐயப்பா ஐயப்பா, அது பாத்துக்கு அது அங்கிட்டு ஒரு நாடு இல்ல.
ஆமா,
உள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளைய காவல் பண்ணுது, அதுக்கு துணையா நான் வந்திருக்கேன்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைலாம் யார் யாரு?
ஒண்ணு என் ஆளு, ஒண்ணு என் தங்கச்சி.
தங்கச்சினா பேர் இருக்குமே.
ஆமா, வள்ளி என்று பெயர்.
ஆமா, வள்ளி. கண்டெடுத்ததா பெற்றதா?
கண்டெடுத்தது சுவாமி.
எதுல கண்டிய?
சுவாமி, எங்க அப்பாவும் என் அம்மாவும் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க.
சரி,
அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கடைசி வரைக்கும் என் பிள்ளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையா பிறந்து போச்சு.
முதல்ல ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அடுத்து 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 ஆம்பளை பிள்ளை பிறந்துக்கிட்டே தான் இருக்கும்.
என்னடா ஆம்பளை பிள்ளையா பிறக்குதுன்னு எங்க அப்பாவும் முயற்சி பண்ணி 7 ஆண் பிள்ளைகளை பிறந்துட்டார்.
ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு. சரி
என்னடா பொம்பளை பிள்ளை இல்லையே அப்படின்னு எம்பெருமான் முருகப்பெருமான வேண்டும் போடுறது.
சரி,
அப்பத்தான் சுவாமி நாங்களும் எங்க அப்பனும் காட்டுக்கு வேலைக்கு போனோம்.
ஓஹோ,
வேட்டைக்கு போறப்ப பாருங்க, வள்ளிய கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்துல குவா குவான்னு சத்தம்.
சரி
என்னடா பள்ளத்துக்குள்ள பிள்ளை சத்தம் கேட்குதே அப்படின்னு ரெண்டு பேரும் கையை உள்ள விட்டு துளாவணும்.
சரி.
உள்ள கையை விட்ட உடனே எங்க அப்பன் சொன்னாரு, இலை இது பொட்டடான்னாரு.
என்னது? எப்படி கையை உள்ள விட்ட உடனே கண்டுபிடிச்சாரு?
என்னப்பு விட்ட உடனே பொட்டேன்றியலே எப்படி தெரியும்னு. அடே பையில அந்த கொடியும் குச்சியுமா கிடக்கும், இது அம்புட்டு சப்பட்டையா கிடக்கடா பொட்டேன்ட்டாருங்க அப்பேன்.
சரி. அட, சப்பட்டைங்க எனக்கு ஒன்றும் விளக்கம் புரியலையே.
ஏச்சாமி,
தடவையில எப்படி வச்சு கண்டுபிடிச்சி? எதை வச்சு தடவுனாரு?
ரெண்டு பிள்ளையில கொண்டாந்து போட்டுக்கிட்டு உங்களை தடவை சொல்றேன், அப்ப தடவி பாருங்க, அப்ப தெரியும்.
அடப்பாயா, எந்த பிள்ளையில போட்டு தடவுறது?
கலி சாமியார் சவலை புத்தியில பேசிக்கிட்டு தர்றாரு பாருங்க.
இல்லையா இல்லையா, தடவையில எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்கிறேன்.
கேவலமா அசிங்கமா இல்ல இதெல்லாம்.
எதை தடவுனாரு?
எதை புடிச்சு தடவி இருப்பாங்க?
இல்லை, நீங்க சொன்னா நான் கேட்டுக்கலாம்னு ஆசைப்படுறேன். தடவுனது எந்த இடம்னு தெரிஞ்சா?
தொண்டையை புடிச்சு தடவணும்.
தொண்டையில என்ன கிடைச்சிச்சு?
தொண்டையில் ஆம்பளையா இருந்தா அப்படி முடிச்சு கிடக்கும், பொம்பளை பிள்ளைக்கு சப்பட்டையா கிடந்துச்சு.
சரி, பிறந்த பிள்ளைக்கே முடிச்சு இருக்காதுல்ல கேள்விப்பட்டேன்.
ஆமா,
அது எப்படி அதுல எப்படி முடிச்சு?
அது அப்படி கேட்குறீங்களா?
ஆமா, சரி, வேண்டாம்.
இப்ப சொல்றேன். நாங்க போய் அந்த குவா குவான்னு சத்தம் கிடைச்சா அங்க போய் இப்படி நாங்க பார்த்தோமா?
சரி, உத்து எதை பார்த்திய?
இருங்க சாமி, நான் தான் இப்ப சொல்றேன்ல.
சரி சரி.
நானும் எங்க அப்பனும் போய் இப்படி பார்க்கிறோம், அந்த பிள்ளை இப்படி கிடந்துச்சு, தூக்கிட்டு வந்துட்டோம்.
ஓஹோ, ஆத்தாடி. அப்படி கிடந்த உடனே அதை எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிய?
இப்படி கிடந்துச்சுன்னா எதை பாப்ப நீ?
என்னையா அப்படி காட்டுற? இல்லையா, இப்படி கிடந்துச்சு அப்படின்னா எதை பார்த்து கண்டுபிடிக்கிறது? பேர் இருக்குமே.
ஐயா, சாமியாரை கூட்டியாங்களா சவலை புத்தியில ஒரு ஆளை கூட்டியாந்து வச்சுக்கிட்டு அது என்ன இது? இது ரொம்ப ஆராய்ச்சி இப்ப ரொம்ப தேவை. ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் தெரியாதா?
இல்லையா, அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்கு. பேரை சொல்லணுமால? இப்போ உங்க பேரு வீரத்தேவன் சொல்றீங்க, உங்க அப்பா பேரு நம்பிராசங்கிறிய, இப்ப என் பேரு நாரதருங்கிறிய.
ஆமா ஆமா ஆமா,
அப்ப அந்த பொம்பளை பிள்ளைக்கு இருக்கிறதுக்கு என்ன பேரு?
வள்ளின்னு பேரு சாமி.
வள்ளின்னு பேரு.
ஆமா, எது
அதுக்கு இருக்கிற பேர் என்ன? பொம்பளை பிள்ளைன்னு இருக்கிறதுக்கு பேரு.
கிழங்கு.
ஏன்னா இங்க பார்த்தா எனக்கு ஒண்ணும் புரியலையே.
நாங்க இப்படி பார்த்தோமா, அந்த பிள்ளை இப்படி கிடந்துச்சா பார்த்தோம்.
அப்படி எதை பாத்திய? இப்படி கிடந்துச்சு. எதை பாத்திய?
இங்க உட்காந்துக்கிட்டு பாரு.
அட கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா.
கருமத்து. சே,
இதுக்கு மண்டைன்னு பேரு, இதுக்கு தொண்டைன்னு பேரு. ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்கா இல்லையா மனிதனுக்கு?
எங்க இருந்துடா பிடிச்சாந்தி எப்படி ஒரு சாமியார? கிரகமே கிரகமே, பகவானே பகவானே, என் செய்வேன் என் செய்வேன் இறைவா. அன்ன விசாரம் அதுவே விசாரம், சொன்ன விசாரம் தொலையா விசாரம், இன்னும் என்ன விசாரம் செய்ய வைத்திருக்கிறாயா எம்பெருமானே. எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. இதுக்கு பேர் மண்டை, அதுக்கு பேர் இதை சொல்லணும் அவருக்கு. அதுக்கு
இல்லை எதையாவது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், கேட்டுக்கிட்டு காது குளிர கேட்டுக்கிட்டு போகலாம்.
ரொம்ப வந்தது வந்துட்டியே.
சரி
ஆமா, பிள்ளைகளை பார்க்கலாம்.
சரி, வர சொல்லுங்க.
அடுத்த காவல்ல ஏன் ஆள் இருக்கு,
உங்களுடைய ஆளை வர சொல்லுங்க. நான் கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன், ஆசீர்வாதம் கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
என்ன கொடுக்கலாம்? இல்ல உங்களை பார்த்தாவே நீங்க தனி நாடு கேட்கிற சாமியார் மாதிரியே தெரியுறீங்க.
இல்லைங்க, அந்த பிள்ளை குனியுமா இல்லையா? குனிஞ்சு பாதத்தில் விழுகும். அப்பொழுது நான் தூக்கி கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன் கைய.
உனக்கு வாத்தியார் யாரு முதல்ல? பக்காளி அவனை செருப்புட்டு அடிக்கணும் முதல்ல.
ஏப்பா
இல்ல எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க.
என்ன விஷயம்?
உள்ள குனிஞ்சு கொடுக்குமா, இவர் தூக்கிக்கிட்டு கொடுப்பாராம். இதுக்கு கேட்டோம்னா இதுக்கு விளக்கம் வேற சொல்லுவாங்க. அதுக்கு பார்க்கிற சாமி
நான் என்ன பேசுறேன்னா, பாதத்துல குனியும் பொழுது நான் கை தூக்கி ஆசீர்வாதம் கொடுக்கணுமா இல்லையா?
சுவாமி
எதுக்கு தவறான இடத்த தவற எடுத்தா தவறுதான்.
அதைத்தான் சொல்றேன்.
ஏன் தவறா எடுக்கணும்?
பாமர மக்களுக்கு புரியுற மாதிரி நம்மளால முடிஞ்சா நாலு நல்ல விஷயம் சொல்லணும்.
சரி,
இல்லையா மக்களை கெடுக்காம விட்டுறணும் பேசாம.
மக்களை நம்ம
அது குனியுமா நான் தூக்கிக்கிட்டு கொடுப்பேன்னா பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க முதல்ல?
அட ஆசீர்வாதம் தப்பா கொடுக்கலாம்ங்கிறேன்னா
அடே அப்பா, அந்த பிள்ளை குனிஞ்சு கும்பிடுமா, இவர் பாத கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுவா, இதெல்லாம் தெரிஞ்சது தானே மக்களுக்கு.
அதைத்தான் நான் பேச வரேன் இப்ப.
தவறான வார்த்தைகளை நான் பேசிடலாம்.
சரி,
நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பாத்திரம் இல்லை, ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பாத்திரம் மிகப்பெரிய புண்ணியமான பாத்திரம்.
ஏன் இப்ப கோவப்படுறிய? சரி,
அந்த பாத்திரத்துக்கு ஒரு நூல் கூட கேவலம் வந்துடக்கூடாது. அந்த பாத்திரத்தை தூக்கி நிப்பாடுறதுக்கு என்ன வேணா பெத்தா ஆத்தா ஒரே ஒரு ஆத்தா மட்டும் கையில தூக்கி அந்த பாத்திரம் கிடக்கூடாது. அந்த பாத்திரத்தை வந்து நீங்க தவறவே கூடாது சார்.
இல்ல நல்லா தானே வந்துச்சு இப்ப, நல்லா தானே வந்துச்சு.
ஆமா ஆமா,
அப்ப எப்படி என்னைய காட்டி கொடுக்குற மாதிரி இருக்கு ஊர்ல?
அப்புறம் என்ன நீங்க தான் சொல்றீங்க அது குனியுமா நான் தூக்கி கொடுக்குறேன்றீங்களே, இது நல்லாவா இருக்கு?
என்ன என்னமோ ஊர்ல காட்டி கொடுக்குற மாதிரி இருக்குண்ணா. என்னமா எப்ப வார்த்தைகள்ல பலவிதமான வார்த்தைகள் பேசணுமா இல்லையா? நான் தூய தமிழ்லே நின்னுக்கிட்டு வாங்க போங்க பேசுங்க நின்னுங்க அப்படின்னு நான் தூய தமிழ்லயே நின்று பேசிக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்குமா?
எப்படி
நாடகம்னா பேச்சு பாட்டு சிரிப்பு எல்லாம் இருந்தா தானே நாடகம். இதுல போய் நான் தான் கெடுதலா பேசிவிட்டேன், கதாபாத்திரம் மாறக்கூடாதுன்னு ஊர்ல காட்டி கொடுக்கலாமா?
அது எப்படி சாமி?
எப்படின்னா
இல்ல உங்க கதாபாத்திரத்துக்கு நீங்க பெண்மகள் இருக்கிறாளா அழைத்துவா ஆசீர்வாதம் செய்யறேன்னு என்னையெல்லாம் தள்ளி விட்டுறணும் சாமி.
சரி,
அடுத்த பிள்ளைகளை சந்திக்கணும். அதை விட்டு விட்டு பொம்பளை வருமா குனியுமா நான் தூக்கிக்கிட்டு கொடுக்கட்டுமா? இதெல்லாம் தப்பா தெரியலையா உங்களுக்கு?
எங்க சிரிப்பு நடிகர்கிட்ட உங்கள்கிட்ட நான் எப்படிங்க பேசுறது?
எனக்கிட்ட என்னமோ பேசுறதுக்கு எவ்வளவோ இருக்கு சுவாமி.
சரி, உங்களை வாங்க போங்கன்னு தானே பேசுறேன்.
ஆமா, மீண்டும் மீண்டும் சந்திக்கும் பொழுது உங்களுக்கு ஏன் சாமி அதுதான் ஒரு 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 நேரமாவது உங்களை வேற ஏதாவது பேசியிருக்கணும்.
இன்னும் நான் வா போன்னு பேசியிருக்கேன் உங்களை? நான் போட்டிருக்க கதாபாத்திரத்துக்கு இறங்கி வா போன்னு பேசியிருக்கேனா? கேட்கல. இல்லை, அப்புறம் வாங்க போங்கன்னு தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன் உங்களை.
வாருங்கள் சுவாமிங்கிற வார்த்தைக்கு மறுவார்த்தை. அப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்புறம் என்ன நீங்க என்னை ஊர்ல காட்டி கொடுக்குறீங்க?
உங்களை எதுக்கு நான் காட்டி கொடுக்க போறேன்?
கொடுக்க கூடாது. நீங்க அடுத்த கவலை வெளியில வர சொல்லுங்க.
அது சரி, இப்பவும் வெளியில அழைத்து வரட்டுமா?
அழைத்து வாருங்கள் அந்த பெண்மகளை.
சிறப்பு. இப்படி சொல்லுங்க. வாருங்கள் பெண்மணி. ஏ
அந்த அதுக்கே பொறுக்கல.
சாமியார் வந்திருக்காரு, அவுத்து விட்டு ஆடுறா. சாமியார் வந்திருக்காரு. அவர் ஒரு மார்க்கமா இருக்காரு.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஆமா,
எந்த சாமியார் வந்தாரு உங்க வீட்டுல?
மண்டை மேல கொண்ட போட்டவர்.
மண்டமலை கொண்ட எல்லாத்துக்கும் மண்டமலை தான் கொண்ட.
ஏ உங்களுக்கெல்லாம் பின்னாடி கொண்டை நட்டம் நிக்குதுடா மண்டையில.
அவருக்கு எதுல மண்டையில எப்படியா நட்டமா நிக்கும்?
கொண்டை அப்படி போட்டிருக்கார்.
பொய் சொல்லக்கூடாது, சொன்னா நியாயமா சொல்லணும்.
ஏண்டாமா
மண்டையில யாருக்காவது நட்டமா நிக்குமா?
அவருக்கு நிக்கிறப்ப அதனாலதான் அவர் அந்த பேச்சு பேசுறாரு, ரொம்ப பேசுறாரு.
ரொம்ப பேசுறாரு. ஊர்ல கேள்வின்னு ஒருத்தர் கேட்கத்தான் செய்வாங்க.
ஆமா
அதுக்காக உள்ள வந்துகிட்டு எப்படி கேள்வி கேட்கலாம் எப்படி கேள்வி கேட்கலாம் நெஞ்சோட பத்தி காட்டுறாங்க.
ஆமா, அதெல்லாம் சரிதான். அந்த மண்டையில முளைச்சிருக்குல்ல, அதை அடிச்சு இறக்கத்தை உன்னைய கூப்பிட்டுருக்கேன்.
அவர் யாரு மண்டையில முளைச்சவரு? யாருங்க அவரு?
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரினா பொம்பளையில எதுக்கு பாக்குறாரு?
ஆமா, அது பொம்பளையில பார்க்க பிரியப்படல அப்படின்னு சொல்றாரு. ஆனா கொஞ்சம் சபலத்துலதான் இருக்காரு.
ரொம்ப சவலத்துல இருக்காரோ?
அப்படி தட்டி விட்டு பார்ப்போம், வண்டி லொப்பையா விழுகுதான்னு பார்ப்போம்.
தட்டி விட்டு பார்த்தா
விழுந்துச்சுன்னா அவ அங்கனே போட்டு அமைக்கிடுவோம்.
அங்கே மட்டும் தூக்கி போட்டு மிதிப்பாங்க.
போடுங்க கிச்சா.
இல்ல தட்டி விடுவான்.
எங்க இருக்காரு? கூப்பிடுங்க அவரை.
வாங்க சாமி, வாங்க சாமி, வா வா. ஐயா,
இவர்தான் அவரா?
அவர்தான்.
சமிகோ சமிகோ பிரம்மச்சாரி,
ஏ தமிழோ தமிழோ பிரம்மச்சாரி,
சன்னியாசி போல இருக்கும் யாரு சாமி? நம்ம போதே வாங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாம் மாமா,
அட்ரா அட்ரா பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கிறீங்களா மாமா?
வலிக்கு வரலாம் மாமா. பொம்பளைங்க காவலுக்கு நீங்க வரலாம் மாமா. அல்ல கட்ட நட்டு கட்ட அவ கிட்ட மாட்டிக்கு.
அண்ணா வாங்க.
என்னை பார்க்க வச்சு குத்தலாமா?
அவருக்கு தெரியவில்லை.
ராத்திரி நேரத்து
டேய் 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 டேய், இப்படித்தான் நல்ல சாமியார்களை நீங்கள் கெடுத்து விடுகிறீர்கள்.
சின்ன
கடைசியிலே அந்த சாமியார்கள் வந்து என்னிடம்
சரிதாங்க. சின்ன சின்ன நாரதரே, சிங்கார நாரதரே, சின்ன சின்ன நாரதரே, சிங்கார நாரதரே, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் பிரம்மாவின் புத்திரன்.
நாரதர் கற்பழிக்கப்பட்டார். இதோடு கதை முடிந்தது.
ஆடி பாடி வர எங்க குலப்பரம சாமி.
நாரதருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்குது.
ஆடி பாடி வர பெருங்க குலப்பண்பு சாமி வணக்கம்.
காலையில் பெட்டிக்காரரையும் ஒரு தவணை கற்பழிச்சு
ஹேல் ஹேல்.
என்ன கத்துற?
சாமி வணக்கம் சாமி.
வாழ்க மகளே வாழ்க, நலமுடன் வாழ்வாயாக,
எப்ப மக முக்கா பழம் தள்ளிட்டு மகன்றிய உனக்கே மனசு வந்து சொல்லலாமா அப்படி?
வாழ்வாயாக, நலமுடன் வாழ்வாயாக. என் பெண்மகளை, வாழக்கூடிய பெண்மகளை வாழ்க. அடுத்து காவல் காக்கக்கூடிய அந்த பெண்மகளை வர சொல்லுங்கள்.
போடுப்போ, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
வள்ளியிலே
என்னை வாழ்த்தி பாடணும்.
சரியா இருந்து வாடி. அவரே பாவம் ரொம்ப.
பூ எவ்வளவு வாங்கினீங்க?
ஆமா,
சரி, எங்க அம்மா இருக்காங்க, கூப்பிடவா?
உங்க அம்மாவை வர சொல்லுங்கள்.
எங்க அம்மா திண்டுக்கல்ல தூங்கிட்டு இருக்கு.
அந்த பெண்மகளை வர சொல்லுங்கள்.
வள்ளி அவர்களை வர சொல்லவா?
இவங்க ஆத்தால பார்த்து,
காவல் காக்கக்கூடிய பெண்மகளை வர சொல்லுங்கள்.
அம்மா
இவங்க ஆத்தால பார்த்திருக்கீங்களா?
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தா.
தக்காளி சரியா
அந்தி வரும் நேரம்
எனக்கு மிஞ்சினது
வந்ததொரு ராகம்.
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ ராகம்.
யோசிக்கிறாப்ல.
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம்.
மந்திரங்கள் ஒழிந்தது, மங்கை உடல் சிலிர்த்தது, சங்கமத்தின் முகம் நினைத்தே. சிங்கக்கவி பிறந்தது, சிந்தனைகள் பறந்தது, சந்தனத்தை முகம் நினைத்தேன். இருளில் ஒரு ஓளை இந்த வேளை
இதழில் ஒரு ஓலை எழுதும் இன்ப வேளை.
நீராடுதே மாந்தளின் தேகம், போராடுதே காதலின் வேகம், என்றென்றும் ஆனந்த யோகம்.
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம்.
இன்பத்துக்கு முகமுறை இங்கு இல்லை, முடிவுரை இது ஏது குறை? பாதம் முதல் தலை வரை பார்த்து நின்ற தலைவனை பாட வந்தேன் நூறு முறை. அணைத்தான் தேவலோகம் அதுவே வந்து சேரும்.
அனைத்தான் இன்பலோகம் அதுவே வந்து சேரும்.
ஆகாயுது மார்கழி மாதம் அம்மாடியோ துன்பம் பூ முல்லை வாசம் அந்தி வரும் நேரம்
வந்ததொரு ராகம்.
ஏதேதோ இனி தீராதோ தாகம். அண்ணே, என்ன விஷயம் கூப்பிட்டீங்க?